ஒம்பது மணிக்கு மேலே என்ன பேச வேண்டாம் வச்ச உங்கள் எல்லாருக்கும் நன்றி. வழக்கம் போல் நீங்கள் விஜய் விஜயகுமார் சார் பேசும்போது சொல்லாதீங்க. அது யார் சீக்கிரம் முடிக்க சொன்னது? இங்கே வாங்க, இங்கேருந்து சொல்லுங்கள் சார், சீக்கிரம் முடிங்கன்ட்டு. இது யார் சொன்னது? என்ன கிண்டல் கிண்டல் பண்ணுறீங்களா? ஏன் இவ்வளோ பேசுனாங்களா? ஏன் சொல்லாங்க? என்ன ஊர் சார், இது மொத்த ஊடகத்துக்கும் தப்பு சார். யார் ஒருத்தர் பண்ணுறது மொத்த ஊடகத்துக்கு தப்பாக போயிடும். பேச ஆரம்பிக்குது சீக்கிரம் பேச யாரும் கிண்டல் பண்ணிடலாம் நீங்கள்? இல்லை இல்லை, இது இது முதல் மேடையில் நான் அப்போ சொல்கிறேன், உங்களுக்கு லேட் ஆச்சுன்னா நீங்கள் கிளம்புங்க, ஆயிரம் வேலை இருக்கும் உங்களுக்கு. உங்களை நான் கட்டாயப்படுத்தல. ஆரம்பிக்கும் போதே சூடேற்றி விட்றது இல்லை. நீங்கள் சார் சார் பத்திரிக்கையாளர்கள் நீங்கள் கொஞ்சம் கவனிச்சுங்க இதை. மொத்தம் எல்லாருக்கும் இது ஒரு அநாகரிகமான செயல் இது, நீங்கள் பார்த்துங்க. நீங்கள் நான் ஏன் இவ்வளோ பொறுமையாக இருக்கேன்? நமக்கு இது பத்தாவது பத்தில் ஒன்றா நூற்றில் ஒன்றா இருக்கலாம். இவங்களுக்கு இது முதல் மேடை. எல்லாரையும் கூப்பிட்டு கௌரவிக்கும் போது நான் பொறுமையாக உட்காந்துருக்கேன்ல. ஏன்? இது அவங்க ஃபங்க்ஷன், அவங்க சந்தோஷம், அவங்க கொண்டாடுறாங்க. கஷ்டப்பட்டு படம் எடுத்து கொண்டு வந்து வந்திருக்காங்க. அசிஸ்டன்ட் டேரக்டர்லேருந்து ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர்லேருந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு சால்வு ப சால்வு போட்டு ஒரு சந்தோஷப்படுத்துகிறார். நான் பொறுமையாக இருந்தேன்னா சீக்கிரம் நான் சொன்னேன்னா நான் இங்கே ஈஸியாக போகணும், ஒன் ஹவர் ஆகும். ஏன் பொறுமையாக இருக்கேன்? அது மதிக்கிறேங்க. இல்லை இதுக்கப்புறம் அப்படி யாராவது சொன்னால் நேரம் இங்கே வாங்க, உங்கள் மூஞ்சி காட்டு. நான் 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 வெளிச்சிருந்து பேசுகிறேன். விஜயமணி சார் நீங்கள் பார்த்துங்க. இல்லைன்னா தயவுசெய்து அப்படி யாரும் கூப்பிடாது இனிமேல். கிண்டலாக போச்சு. இல்லை ஆரம்பிக்கும் போதே தப்பு இல்லை, இது விளையாட்டா உங்களுக்கு? நான் இல்லை சார், ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு பிஆர்ஓ எல்லாரும் அசம்பிள் பண்ணி கொண்டு வந்து ஃபங்க்ஷன் நடத்த எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை தெரியுமா உங்களுக்கு? ஒரு விஐபி எவ்வளோ கஷ்டம் கூப்பிட்றாங்க தெரியுமா உங்களுக்கு? அனைவருக்கும் வணக்கம்.